<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. நட்டார் குறைமுடியார் நன்றாற்றார் நன்னுதலாள் பெட்டாங்கு ஒழுகுபவர். அப்படின்னு என்ன அர்த்தங்க? தன் மனைவி விரும்பியபடி வாழ்பவர் தம் நண்பர்க்கு ஏற்பட்ட குறையை போக்க மாட்டார், நல்லதும் செய்ய மாட்டார். சரிங்களா? நட்டார்னா நட்பு கொண்டவர்கள், நண்பர்கள். குறை முடியார், நண்பர்களுடைய குறையை போக்க முடியாது. நன்றாற்றார் அப்படின்னு சொன்னால் தனக்கு பிடித்த மாதிரி நல்ல விஷயங்களும் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் நன்னுதலாள், அழகான நெற்றியை கொண்டவள் யாரு? மனைவி. சரிங்களா? பெட்டாங்கு ஒழுகுபவர், அவங்க சொல்கிறத பட்டு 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 பட்டுன்னு செய்கிறாரு. தலையை மட்டும் நல்லா பூம் பூம் மாடு மாதிரி ஆட்டிக்கிட்டே இருக்கார். அவர் வந்து அவ்வளோதான், அவரால் மனைவியை மீறி எதையும் செய்யவே முடியாது அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.